ஆருயிர் அண்ணன் கிங்ஸ்லின் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.
Tennis
லைன் லைன் அப் பண்ணுங்க, லைன் அப் பண்ணுங்க please.
players line up.
இந்த
இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பதற்காக பாண்டியன் அவர்களையும் ரிச்சர்ட் செல்வராஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பதற்காக கோயில் பிள்ளை பாண்டியன் அண்ணன் அவர்களையும் ரிச்சர்ட் அண்ணன், கிங்ஸ்லின் அண்ணன், கிங்ஸ்லின் முதல் பரிசு வழங்கும் கிங்ஸ்லின் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பதற்காக டி கிங்ஸ்லின் அண்ணன் அவர்களையும் பாண்டியன் அவர்களையும் ரிச்சர்ட் செல்வராஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஆக அச்சா ஹே, இந்த விழாவை बहुत अच्छा है துவங்கி வைக்கிறார் है.
நன்றி, நன்றி. இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி தேவசகாயம் நினைவணி மேல மேலப்புதுக்குடி. சிறிய மாற்றம். மூன்றாவது போட்டியாக பரப்பாடி தேவசகாயம் நினைவு அணி. அதற்கு அடுத்த ஆட்டமாக எம்எஸ்கே பி டீம் முதலைக்குளம்.
இடம் Idaiyankulam அணியினருக்காக ஜெர்சி நம்பர் நான்கு சாம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி தேவசகாயம் நினைவு மேல புதுக்குடி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லேட் பண்ணாதீங்க, லேட் பண்ணாதீங்க. பரப்பாடி மேல புதுக்குடி லேட் பண்ணாதீங்க, லேட் பண்ணாதீங்க.
बहुत अच्छा मैच है, बहुत अच्छा मैच है. தமிழ் தெரியாது எனக்கு, ஒன்லி ஹிந்தி தான் தெரியும்.
இலட்சிய பூக்கள் அணிக்காக ஜெர்சி நம்பர் நான்கு. Idaiyankulam அணியினருக்காக ஜெர்சி நம்பர் டென். மூன்று வெற்றி புள்ளிகள். Idaiyankulam அணியினருக்காக மூன்று வெற்றி புள்ளிகள்.
அருமையான ரைடு, அருமையான ரைடு.
Super raid.
சப்ஜெக்ட் பிளேயர் இந்த சைடில் வந்துருங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி. இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி.
Idaiyankulam அணியினருக்காக மறுபடியும் ஜெர்சி நம்பர் டென்.
இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கும் ரசிக மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விட்டுருங்கப்பா, உசில் அடிச்ச உடனே விட்டுறணும்.
Third raid லட்சிய பூக்கள் அணியினருக்கு தேர்ட் ரைடு. Idaiyankulam அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் லட்சிய பூக்கள் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். மூன்று ஒன்று.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி.
Idaiyankulam அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் லட்சிய பூக்கள் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி பெற்றனர். ஒரு வெற்றி புள்ளி லட்சிய பூக்கள் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Idaiyankulam அணியினருக்காக மறுபடியும் ஜெர்சி நம்பர் டென். Idaiyankulam அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் லட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். நான்கு இரண்டு. Idaiyankulam அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Idaiyankulam அணியினருக்கு third raid, third raid. Idaiyankulam அணியினருக்கு தேர்ட் ரைடு. இடையங்குளம் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் இலட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இதை இதைத் தொடர்ந்து பரப்பாடி மற்றும் தேவசகாயம் நினைவு அணி மேலப்புதுக்குடி அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இரண்டு புள்ளிகள் இடையங்குளம் அணியினருக்கு. இடையங்குளம் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். இடையங்குளம் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் இலட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஏழு இரண்டு.
என்ட்ரி என்ட்ரி க்ளோஸ் பண்ணியாச்சு. இனிமே எந்த டீமும் பேர் வந்து தராதீங்க. இனிமே எடுத்துக்கொள்ளப்படாது, எந்த அணி பேரும் எடுத்துக்கொள்ளப்படாது.
இடையங்குளம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மூன்று வெற்றி புள்ளிகள். இடையங்குளம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் இலட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தளவாய்புரம் அணியினர் முதல் டைம் அவுட். இரண்டு பதினொன்று. இடையங்குளம் அணியினர் பதினொன்று, தளவாய்புரம் இரண்டு.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்தபடியாக ஆடவிருக்கும் பரப்பாடி மற்றும் தேவசகாயம் நினைவு அணி மேலப்புதுக்குடி அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. நமது விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருந்த அனை நனை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிங் மேக்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கமிட்டியின் சார்பாக வந்திருக்க அணிகள் தங்களது பெயரை பதிவு செய்ய தவறிவிட்டீர்கள் என்றால் இதோடு முடிந்து விட்டது.
ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம் அணியினருக்கு. இடையங்குளம் அணியினருக்கு பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் இலட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
நீங்கள் இனி வந்திருந்தாலும் உங்கள் பெயரை
பனிரெண்டு ரெண்டு. இடையங்குளம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலச்சடையன்குளம் தூய யோவானாலயம் எண்பத்
Idaiyankulam அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Side change. Idaiyankulam அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இடையன்குளம் பதிமூன்று, தளவாய்புரம் இரண்டு.
நமது இடையங்குளம்
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேல புதுக்குடி. நீங்க ஆடுகளத்து பக்கத்துல வந்துடலாம்.
இடையங்குளம் சுதாகர் அஞ்சு டேக்கிள் பண்ணா ஐநூறு ரூபா காத்திருக்குப்பா உனக்கு. எங்க ஐயா தர்றாங்க. கோபுரம் கட்டி கொண்டு இருக்கும் சுதாகர் அஞ்சு டேக்கிள் பண்ணா ஐநூறு ரூபா ரெடியா இருக்குப்பா.
இடையன்குளம் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
இடையங்குளம் அணியினர்களுக்கு இங்க ரசிகர் பட்டாளம் ஏராளமாக உள்ளது.
தளவாய்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள், இடையன்குளம் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள்.
இடையங்குளத்து அணியினர்களுக்காக இங்க ரசிகர் பட்டாளம் ஏராளமாக உள்ளது.
ஒரு வெற்றி புள்ளி தளவாய்புரம் அணியினருக்கு.
மேலச்சடையன்குளம் தூய யோவானாலயம் எண்பத்தி ஐந்தாவது விழா கமிட்டிக்காக டீ கொண்டு வந்த எங்களது ஆறுயிர் தம்பிக்கு நன்றி. தேநீர் மிக அருமையாக உள்ளது. தேநீர் மிக அருமையாக உள்ளது. சுரேஷ் அவர்களுக்கு நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி Thalavaipuram. Official time out. Physiotherapy உள்ள போங்க கொஞ்சம்.
பிசியோதெரபி குட்டி அவர்கள் உள்ளே செல்லவும்.
பிசியோதெரபி சாலமோன் உள்ள போ உடனே.
பிசியோதெரபி சாலமன் அவர்களே உள்ளே செல்லவும்.
பிசியோதெரபி எங்க இருக்கிய? ஏ சாலமோன்,
என்ட்ரி க்ளோஸ் ஆகிட்டுப்பா, யாரும் தயவு செய்து வராதீங்க. இவ்வளோ நேரம் பக்கத்தில் நின்றுட்டு கொடுக்கும்போது கொடுக்கல, இப்போ ஏன் வாரீங்க?
இடையங்குளம் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம் அணியினருக்கு.
என்ட்ரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படிப்பா பேர் எடுக்க முடியும்?
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலபுதுக்குடி. நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் பரப்பாடி மற்றும் தேவசகாயம் நினைவு அணி மேலக்குடி மேலப்புதுக்குடி அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
One point Thalavaipuram.
கோபுரம் கட்டி கொண்டிருக்கும் சுதாகர் அவர்கள் ஐந்து டாக்கிள் செய்தால் ஐநூறு ரூபா காத்துட்டு இருப்பா. சுதாகர் அஞ்சு டேக்கிள் பண்ணுவான்னு பார்த்தோம், ஏதோ ஜஸ்ட் மிஸ்ல வெளியே இருக்கான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தளவாய்புரம் அணியினருக்கு. டைம் அவுட் இடையங்குளம் அணியினர். இடையங்குளம் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் லட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தளவாய்புரம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நமது
ஏ ஸ்ப்ரே கொடுங்கப்பா, ஏ ஸ்ப்ரே கொடுங்க பிளேயருக்கு.
பிசியோதெரபி பிசியோதெரபி கொட்டடிக்கும் நமது சகோதரர்கள் கொஞ்சம் கொட்டடித்தால் நல்லா இருக்கும்.
சுவி உன்னை மேக்கப் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். நீ எதுக்கு மேலே ஓரத்தில் போய் உட்காந்து ஏழு எந்தில. இடையங்குளம் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் லட்சிய பூக்கள் தளவாய்புரம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இரண்டு வெற்றி புள்ளிகள் இடையங்குளம் அணியினருக்கு.
Idaiyankulam அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இடையன்குளம் அணியினர் பதினாறு, தளவாய்புரம் அணியினர் ஏழு. பதினாறு ஏழு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி அணியினர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம். இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி அணியினர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
அதைத் தொடர் அதைத் தொடர்ந்து நம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நமது மேலச்சடைமான்குளம் பி டீம் அணியினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
பதினாறு ஏழு. இடையன்குளம் பதினாறு, தளவாய்புரம் ஏழு.
இதோ எங்களது ஆருயிர் அண்ணன் மூன்றாம் வெற்றி கோப்பை வழங்கும் செல்லத்துரை பி பிடிஎல் செங்கல் செங்கல் ஆலையின் ஓனர் செல்லத்துரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
செல்லத்துரை பீட்டில் பிரிக்ஸ் அவர்களுக்கு ஐ முருகப்பெருமாள் போமுடியிருப்பு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
போனஸ் பாயிண்ட் இடையன்குளம் அணியினருக்கு Bonus point.
Chelladurai பீட்டில் பிரிக்ஸ் அவர்களுக்கு மொய் முருகப்பெருமாள் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
இடையன்குளம் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் தளவாய்புரம் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஏ பிசியோ உள்ள போங்க உடனே. எங்கடா இருக்காங்க பிசியோ? சும்மாவாக கூட்டி வந்து வச்சிருக்கோங்களே. சடைமாங்குளத்துல எதுக்கு தான் பிசியோ வச்சிருக்கோன்னு தெரியல எங்களுக்கும். கூப்பிட கூட வர்றதே கிடையாது.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி அணியினர் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம். இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி மேலப்புதுக்குடி அணியினர் ஆடுகளத்துக்கு வரலாம்.
அப்பா முதல் முதல் உதவி போங்க சீக்கிரம், கமிட்டி மெம்பர்களா போங்க சீக்கிரம்.
அபிஷியல் தினேஷ் அபி கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஒரு புள்ளி தளவாய்புரம் அணியினருக்கு ஒரு புள்ளி.
இதைத் தொடர்ந்து ஆடவிருக்கும் பரப்பாடி மற்றும் தேவசகாயம் நினைவு அணி மேல புதுக்குடி அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம் அணியினருக்கு. இடையங்குளம் அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இடையங்குளம் அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Super tackle two point Thalavaipuram அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
அடுத்தபடியாக ஆடவிருக்கும் பரப்பாடி அணியினரும் மற்றும் மேல புதுக்குடி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் முடிந்து விட்டது. ஸ்டேஜுக்கு அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஒன் பாயிண்ட் இடையங்குளம் அணியினருக்கு. இடையங்குளம் அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் தளவாய்புரம் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இருபத்தி ரெண்டு பத்து.
இதைத் தொடர்ந்து அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் மேலச்சாளங்குளம் பி டீம் அணியினர்கள் தயார் நிலையில் இருக்கும்பா.
இரண்டு வெற்றி புள்ளிகள் இடையங்குளம் அணியினருக்கு.
லேட் ஆயிட்டுனா பெருசாக கிராஜ் பண்ணிடுவான்.
இடையங்குளம் அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும். Match over. Idaiyankulam அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி.